வணக்கம் நண்பா. உறவுகளாலும் உணர்வுகளாலும் நான் ரொம்பவே அடிபட்டுட்டேன். வாழ்க்கையில் எவ்வளவோ அடி, எங்கே திரும்பினாலும் துரோகம், ஏமாற்றம், வலி. பொருளாதாரத்திலையும் சரி, உணர்வுகளாலும் சரி, எல்லா இடத்துலையுமே நான் அடி மட்டுமே வாங்கியிருக்கேன். தோல்வி மட்டும்தான் என் வாழ்க்கையில மிச்சமாக இருக்கு. வாழ்க்கையில அடுத்து எனக்கு என்ன நடக்கும்னே தெரியல. வாழ்க்கையவே எனக்கு வெறுப்பா இருக்கு. என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? சரி, உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு பயணம் பண்ணுங்க நண்பா. யோ, நான் உயிர் போகிற விஷயத்த பத்தி பேசிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா பயணத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன்னு சொல்றீங்களா? அட ஆமாங்க, பயணத்துக்கு எல்லாத்தையுமே மாற்றக்கூடிய சக்தி இருக்குங்க. ஒரு பயணம் ஒரு புதுவிதமான அனுபவத்தையும் ஒரு புதுவிதமான நண்பர்களையும் ஒரு புதுவிதமான உற்சாகத்தையும் கொடுக்கிற சக்தி இருக்குங்க. நீங்க ஒரு இடத்துக்கு பயணம் செய்யும் போது அங்குள்ள சந்திக்கிற நபர்களை நிறைய அனுபவத்தை கற்றுக் கொடுக்குங்க, நிறைய விஷயத்தையும் கற்றுக் கொடுக்குங்க. அது ஏங்க ஒரு புது வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால தாங்க சொல்றேன், ஒரு பயணம் எல்லாத்தையும் மாற்றும். ட்ராவல் பண்ணுறதுக்கு நிறைய காசு வேணும், பணம் வேணும் அப்படின்ட்டுலாம் எதுவும் கிடையாதுங்க. கையில் இருக்கிற காசை வச்சுக்கிட்டு நம்ம உலகத்தை சுற்றி பார்த்தாலே அதுவே நமக்கு போதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனும் கொடுத்து வச்சுக்கோங்க.